ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பியினுடைய ரிசல்ட்டு எல்லாமே வெளியானதை தொடர்ந்து, சிவி லிஸ்ட் எல்லாம் வெளியானதை தொடர்ந்து, அதுக்கு அடுத்தபடியாக வந்து கால் லெட்டர் வந்திருக்கு. சிவி லிஸ்ட்டில் இருக்கிறவங்க பேருக்கு வந்து கால் லெட்டர் வந்திருக்கு, சரிங்களா? அந்த கால் லெட்டர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் உங்களோட name, application number, subject, CV turn, CV date என்ன, ரோல் நம்பர் என்ன, போர்டு நம்பர் என்ன, சிவி நம்பர் என்ன, டைம் அண்ட் செஷன் உங்களுக்கு எப்போது, ப்ளேஸ் எங்கே அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இருக்கும். ஸோ அந்த விஷயங்களை நோட் பண்ணி இதன் அடிப்படையில் தான் நீங்கள் சிவிக்கு போகணும். சிவிக்கு என்னென்ன ஆவணங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். அதையும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா biodata form annexure 1, second identification certificate annexure 2. இது ரெண்டும் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது குறித்து நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ, அடுத்த வீடியோ நம்ம சேனலில் வரும். அனெக்சர் 1 அண்ட் அனெக்சர் 2 ரெண்டும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். Next 10th standard or SSLC mark sheet ஒரிஜினல்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 12th standard ஒரிஜினல்னு வச்சுக்கோங்க, ரெண்டு செட்டு ஜெராக்ஸும் வச்சுக்கோங்க. அடுத்து UG degree or professional certificate ஜெராக்ஸும் வச்சுக்கோங்க, ஒரிஜினல்னு வச்சுக்கோங்க. ஜெராக்ஸ் ரெண்டு ரெண்டு வச்சுக்கோங்க. UG mark sheet all semesters, சரிங்களா? எல்லாம் செமஸ்டரோட மார்க் ஷீட்ஸும் வச்சுக்கோங்க. ஜெராக்ஸ் ரெண்டு ரெண்டு செட்டு வச்சுக்கோங்க, ஒரிஜினலும் எடுத்துகிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா UG mark sheet all semesters பார்த்துட்டோம். Next PG degree or professional certificate இருக்கணும், சரிங்களா? அதுவும் வந்து ஜெராக்ஸு ரெண்டு செட்டு வச்சுக்கிட்டு அதே மாதிரி ஒரிஜினல் வந்து எடுத்துகிட்டு போகணும். Next PG mark sheets all semesters consolidated mark ஸ்டேட்மெண்ட்டும் இருக்கணும், ரெண்டுமே இருக்கணும், ஓகேங்களா? அதுலேயும் வந்து ஜெராக்ஸும் இருக்கணும் ரெண்டு செட்டு, அதே போல் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். Next BEd or BEd special or BPEd degree or professional certificates, அதோட degree certificate or professional certificates பிஎடுக்கு R BEd ஸ்பெஷலுக்கு R பிபிஎடுக்கு, சரிங்களா? அது வந்து ஜெராக்ஸும் இருக்கணும், ஒரிஜினலும் இருக்கணும், சரிங்களா? அடுத்து BEd or BEd special or BPEd mark sheets, அதுவும் ஒரிஜினல் இருக்கணும், ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு 10 வரையும் பார்த்துட்டோம். Next 11 government order issued for the equivalence. Equivalence இருந்தது அப்படின்னா வெதர் அப்ளிகேபிள் அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போங்க. பிஎஸ்டிஎம் ஆப்ஷன் கொடுத்துருந்தீங்கன்னா அப்ளை பண்ணும்போது பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து எஸ்எஸ்எல்சி வரைக்கும் higher secondary or diploma or UG PG and BEd or equivalent டிகிரிஸ்க்கான PSTM கண்டிப்பாக இருக்கணும். Next community certificate issued in father's நேமில் இருக்கணும். அது ஒரிஜினல் ஜெராக்ஸ் ரெண்டும் எடுத்துக்கோங்க. டிசபிலிட்டி சர்டிஃபிகேட், டிசபிலிட்டியாக இருந்தீங்கன்னா டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும். நெக்ஸ்ட்டு என்ன 14 வரையும் பார்த்துருக்குங்களா? அதுதான் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட். டிசபிலிட்டி இருந்தாங்கன்னா டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும், சரிங்களா? Next no objection certificate NOC இருக்கணும் from the head of the டிபார்ட்மெண்ட்லேருந்து R appointing அத்தாரிட்டியிலேருந்து. If அப்ளிகேபிளாக இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு சர்வீஸ் சர்டிஃபிகேட் இருக்கணும். If claims SGT or நான் டீச்சிங் ரிசர்வேஷனில் இருந்தால் அதை எடுத்துகிட்டு போகணும். நெக்ஸ்ட் ஆல் டிக்கெட்டோட ஒரு copy. Next conduct certificate from head of the institution last studied, எங்கே வந்து லாஸ்ட்டாக படிச்சிங்களோ அங்கேருந்து ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கிக்கோங்க. Next latest conduct or character சர்டிஃபிகேட்டும் அந்த இடத்துலேருந்தே வாங்கிக்கோங்க. எல்லாமே ஜெராக்ஸ் அண்ட் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போங்க.
அந்த அனெக்ஷர் 1 அண்ட் 2 வந்து நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இது குறித்து தெளிவாக நம்ம அடுத்த வீடியோவில் இது பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.